உடைய நல்ல குணம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற சிம்ல ப்ரெஸ் பண்ணிட்டு அப்போ தவிர எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் ஊற்றுவீங்க. சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டிய அப்பத்தா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் பார்க்குற மோகனாவுக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஏன்னா அப்பத்தா வந்து சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிறாங்க. ராஜாங்க ஐயா வந்து நம்ம ஆத்தா பண்ணனால தான் இந்த விஷயமெல்லாம் நடக்குதுன்றதை அவரும் புரிஞ்சுக்கிறாரு. தான் பேத்தியும் பேரனையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டிய நம்ம ஆத்தா இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியாகவே இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம ஆத்தாவுடைய சந்தோஷமும் நிம்மதியும் நமக்கு முக்கியம். அதனால நம்ம ஆத்தா என்ன சொன்னாலும் நம்ம கேட்கலான்ற ஒரு முடிவுக்கு இப்போ ராஜாங்கம் போயிட்டாரு. ஆனால் நம்ம சேர்ந்து தான் ரொம்ப வீஞ்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம தமிழுக்காக வேண்டிய ஒரு விஷயத்தையும் இஷ்டப்பட்டு செஞ்சுட்டு ஆனால் பிடிக்காத போல செய்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் செய்கிற நம்ம அப்பத்தா வந்து இப்போ நம்ம தமிழுக்காக வேண்டி வந்து பரீட்சையும் எழுத வச்சு இப்போ கண்ணும் கருத்துமா குழந்தையவும் பார்த்துக்க வைக்க போகிறாங்க. நம்ம பாட்டி வந்து பாட்டியுடைய நல்ல குணம் ரொம்பவே நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்க்குற வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து இப்படியெல்லாம் நடந்தால் சீக்கிரம் நம்ம சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் வந்து இவங்க சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.